வணக்கம் நேயர்களே. கடந்த அரசாங்கங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு இரண்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் தான் வரி விதிச்சது. அது மக்களுக்கு நிவாரண அடிப்படையில், சலுகை அடிப்படையில் அரிசி எல்லாம் கொடுத்தாங்க. இப்ப தேசிய மக்கள் சக்தி ஒரு கிலோ அரிசிக்கு நாற்பத்தைந்து சதவீத வரி விதிக்கிறாங்க. அதாவது அறுபத்தைந்து ரூபாய் வரிக்கு போகுது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசி நூற்று ஐம்பது ரூபாய்க்கு குறையத்தான் இங்கே எடுக்கிறாங்க. ஆனால் எடுத்து நாற்பத்தைந்து சதவீத வரியோடு அதிகரித்து இருநூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் அரிசி விற்கப்படுது. இந்த நிலை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியில் தான் நடைபெறுகிறது. கடந்த ஆட்சியில் இப்படி எல்லாம் இல்லை. இந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருப்பது யார் என்று சொன்னால் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான். அவர்தான் இந்த விடயத்தை நேற்றைய தினம் சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்ன விடயத்தின் அடிப்படையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசி, அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி உண்மையிலேயே இறக்குமதி செய்வதற்கு நூற்று ஐம்பது ரூபாய்க்கு குறைவாகத்தான் முடிகிறது செலவு. இந்த செலவானது சரியான முறையில் வரி விதிக்கப்பட்டால், வரி குறைவாக விதிக்கப்பட்டால் மக்களுக்கு குறைந்த விலையில் அரிசியை கொடுக்கலாம். கடந்த அரசாங்கம் அதைத்தான் செய்தது. மானிய விலையில் எல்லாம் கொடுத்தார்கள், அரிசியை நிவாரண அடிப்படையில் கொடுத்தார்கள். ஆனால் அந்த வரிகளும் வந்து பெரிதாக இல்லை. இரண்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரையில் தான் அந்த வரி கொடுக்கப்பட்டது. அதனால் விலைகளும் அதிக அளவில் இல்லை. ஆனால் இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கிலோவுக்கு அறுபத்தைந்து ரூபாய் வித்து கொடுக்கிறார்கள். இது என்ன மாதிரியாக செல்ல போகிறதோ தெரியாது. இப்படியே நாடு சென்றால் தேசிய மக்கள் சக்தி என்ன மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கும், மக்கள் என்ன மாதிரி அந்த ஆட்சியை எடுத்துக்கொள்வார்கள் என்றெல்லாம் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான். உண்மையில் இப்பொழுது இருக்கக்கூடிய விலைவாசிகளுடைய காரணம் இப்பொழுது உருவாக்கப்பட்டதா, அல்லது கடந்த அரசாங்க காலத்தில் இருக்கப்பட்ட பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம், அல்லது பொருளாதாரத்தினுடைய ஒரு சற்று அதிகரிப்பான காரணம், அதற்கு முன்பு கோட்டாபய ராஜபக்சே இருந்த பொழுது இருந்த நிலைமை, அதற்கு முன்பு இருந்த நிலைமைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையினுடைய பொருளாதார வீழ்ச்சி என்பதற்குரிய காரணங்கள் நாங்கள் பார்த்து கொண்டே வரலாம். அதற்கு எந்த ஒரு ஜனாதிபதியும் தான் காரணம் என்பதை தாண்டி எடுக்கப்படுகின்ற சில முடிவுகள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒரு விடயத்தை நாங்கள் ஒரு ஒரு பொருளை நாங்கள் உற்பத்தி செய்கிறோம், அதை நாங்கள் இன்னொருவருக்கு விற்பனை செய்கிறோம் என்றால் உற்பத்தியை அதிகரித்தால் தான் நாங்கள் விற்பனையை அதிகரிக்கலாம். அல்லது இன்னொரு நாட்டிலிருந்து நாங்கள் ஒரு பொருளை வாங்க போகிறோம் அல்லது வாங்கி கொண்டிருக்கிறோம், அதை நிறுத்த போகிறோம் என்றால் அப்படி வாங்குகின்ற பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய சகல இயலுமைகளும் எங்களிடம் இருக்க வேண்டும். அது எங்களிடம் இல்லாமல், சரியான உற்பத்திகள் இல்லாமல் நாங்கள் இறக்குமதி செய்கின்ற பொருளை நிறுத்துவோமாக இருந்தால் உற்பத்தியும் இல்லை, இறக்குமதியும் இல்லை, நடுவில் மக்கள் பஞ்சத்தில் இருக்க வேண்டிய நிலை கட்டாயமாக ஏற்படும். இதுதான் இலங்கையில் நடந்தது. உரமானியமாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், மாவாக இருக்கலாம், சில சில முக்கியமான பொருட்களுடைய இறக்குமதிகள் நிறுத்தப்பட்டன.
உற்பத்திகளை இங்கே பெருக்க வேண்டும் என்று. ஆனால் சரியான முறையில் அந்த உற்பத்திகள் இங்கே இல்லாதபடியினால் பொருளாதாரம் மாபெரும் வீழ்ச்சியை சந்தித்தது. அதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு ஆட்சியிலும் இப்பொழுது அதனுடைய விளைவுகளை அனுபவித்து வருகிறோம். ஆனால் இப்பொழுது அரிசியினுடைய விலை அதற்காக நாற்பத்தைந்து சதவிகித வரி விதிக்கப்படுகிறது என்றதான செய்திகள், நூற்று ஐம்பது ரூபாய்க்கு குறைவான அரிசி இருநூற்று முப்பது ரூபாய்க்கு, குறிப்பாக அறுபத்தைந்து ரூபாய் அதிகமான விலையில் விற்கப்படுகிறது. அதற்கு அதற்கிடையில் இந்த நாற்பத்தைந்து சதவிகித வரிதான் செல்வாக்கு செலுத்துகிறது என்ற விடயத்தை தான் தெளிவுபடுத்தி இருக்கின்றார், குறிப்பிட்டிருக்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான். மீண்டும் சந்திப்போம்.